ஃப்ரெண்ட்ஸ், கர்நாடகா ஸ்பெஷல் ஒரு மொச்சை ரைஸும் கேபேஜ் வடை, இது காம்பினேஷன் சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வெஜிடேபிள் வடை அண்டு மொச்சை பயிரோடைய பாத் ரொம்ப ரொம்ப டேஸ்டியான ஒரு டிஷ் இது. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இது எப்படி செய்கிறதுன்னுட்டுன்னு பார்க்கலாம். Hi friends, happy morning, welcome to all to all channel friends. பாருங்கள், நான் இன்றைக்கி ஒரு ஸ்பூன் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் வந்து நெய் போட்டிருக்கேன். அதில் கொஞ்சம் சோம்பு, பட்டை, லவங்கு, அந்த ஸ்டார் அனீஸும் பிரிஞ்சி இலையும் போட்டிருக்கேன். இப்போ வந்து நம்ம இதுக்கு நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன் வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வெங்காயம் போட்டேன். இந்த வெங்காயம் கொஞ்சம் மீடியம் ப்ரௌனில் வரட்டும். அதுக்கப்புறமா இதுக்கு தேவையானதெல்லாம் போட்டுக்கிடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் இதோட பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். இன்னும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து இஞ்சி பூண்டு மசாலா சேர்த்துருக்கேன். இதுக்கும் இதோட கொஞ்சம் வதக்கி கொடுத்துக்கலாம். இந்த குவான்டிட்டி எல்லாமே நம்ம எவ்வளோ செய்கிறோம் அவ்வளோ. நான் வந்து இன்றைக்கி ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு நான் ஆளாக்கு எடுத்துக்கிட்டோம்னா முக்கால் ஆளாக்கு அளவுக்கு நான் வந்து அரிசி எடுத்திருக்கேன். ஒரு 150 கிராம் அரிசி எடுத்திருக்கேன். நான் அதுக்கு ஏற்றாப்புல செய்கிறேன் இது. இப்போ நான் ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் இது ஆட் பண்ணிக்கிறேன். இது பார்த்திங்கனாக்கா கர்நாடகா ஸ்பெஷல். இது யார் வேணுமோ ஈஸியாக செஞ்சிடலாம். மார்னிங் டைமுக்கும் ஓகே, இது வந்து மத்தியானம் லஞ்சுக்கு, டின்னருக்கு எல்லாத்துக்குமே இது சூட்டபுளாக இருக்கும். அடுத்து பார்த்திங்கனாக்கா ஒரு சின்ன கேரட் ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிடுறேன். ஒரு சின்ன பீஸ் கேரட்டு, இன்னும் கொஞ்சம் மல்லி செடி. மல்லி செடி எவ்வளோ போடுறீங்களோ ஓகே, அவ்வளோ போடலாம். மெயினாக பார்த்திங்கனாக்கா மொச்சை பயிறு, பச்சை மொச்சை பயிறு. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த மொச்சையெல்லாம் வந்து இந்த எண்ணெயிலே கொஞ்சம் வதங்கிடுச்சு. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு நான் உப்பு போட்டுக்கிடுறேன். பின்ன கொஞ்சம் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் போடுறேன். இது லஞ்ச் பாக்ஸுக்கு சூப்பராக இருக்கும், பேச்சுலர்ஸ்க்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீங்கள் மொச்சைக்கு பதிலாக பச்சை பட்டாணி கூட ஆட் பண்ணிக்கலாம். இங்கே இந்த மொச்சை ரைஸ் வந்து ரொம்ப ஃபேமஸ்ஸு. இந்த கர்நாடகாவில் வந்து இந்த மொச்சை சாதம்ன்றது வந்து ரொம்ப ஃபேமஸான ஒரு லஞ்சுக்கு இது யூஸ் பண்ணுவாங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம காரத்துக்கு இதுக்கு ஒன்றும் போடல, அந்த பச்சை மிளகா காரம் தான் இதுக்கு. இன்னும் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து தனியாத்தூள் போடுறேன்.
இது வெயிட்டில் சொல்ல போனாக்கா நான் வந்து ஒரு 200 கிராம் ரைஸ் எடுத்திருக்கேன். அதுக்கு ஈக்குவலாக நம்ம இந்த மொச்சை போடணும். அப்போ நம்மளுக்கு அது 400 கிராம் ஆகும். உங்களுக்கு மொச்சை எவ்வளோ வேணும் அவ்வளோ போட்டுக்கலாம். பட் ஈக்குவலாக இருந்துச்சுனாக்கா நல்லாயிருக்கும். இப்போ நான் வந்து கொஞ்சம் அரிசியை வந்து சீரக சம்பா அரிசியை வந்து கொஞ்சம் கழுவிட்டு தண்ணியில் ஊற போட்டிருந்தேன். அந்த தண்ணிக்கு ஈக்குவலாக நம்ம அரிசிக்கு ஈக்குவலாக அந்த தண்ணியை சேர்த்துக்கலாம். ஓகேவா? இப்போ கிளறி விட்டுட்டு நம்ம ஜஸ்ட்டு ஒரு விசில் வந்திருந்தும் ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், சிம்பிளாக இது எல்லோரும் பேச்சுலர்ஸ் செய்யலாம், சின்ன பிள்ளைங்களும் செஞ்சிடலாம், ஒர்க்கிங் உமன்ஸ்க்கும் இது வந்து ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு லஞ்சு. அடுத்து பார்த்திங்கனாக்கா நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்க்குறேன். தயிர் வந்து உங்களுக்கு ஆப்ஷன் தான், நீங்கள் பாருங்கள். இங்கே தயிர் சேர்க்குவாங்க. ஸோ நான் தயிர் சேர்த்துட்டு ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி விட்டுடலாம். நம்மளுடைய அந்த மொச்சை ரைஸ் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது வந்து சைட் டிஷ்ஷு நம்ம ஒரு முட்டை அவிச்சு வச்சுக்கிட்டாலும் ஓகே, இல்லை ஒரு துவையல் அரைச்சிக்கலாம், இல்லையா அந்த தயிர் வெங்காயம் வச்சுக்கிட்டாலும் நல்லாயிருக்கும், இல்லை வடை எதுனா வச்சுக்கிட்டு சாப்பிட்டாலும் இது நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப சிம்பிளான ஒரு சாதம், பட் டேஸ்டியும் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மொச்சை சாப்பிடாத பிள்ளைங்களும் சாப்பிட்டுடுவாங்க இது.